Hello everyone, welcome to Explore Food Moments. அன்றைக்கி சொன்ன மாதிரி பசவநகுடி Part 2ங்க இன்றைக்கி. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் புல் டெம்பிள். உள்ளே அலௌடு இல்லை, அதனால தான் நாங்கள் வெளியில் எடுத்திருக்கோங்க. இது அந்த நாங்கள் போன அந்த கடலக்காய் மேலா அந்த ரோட்டில் காந்தி பஜார்லேயே இந்த டெம்பிள் ரொம்ப பிரசித்தி பெற்ற டெம்பிளுங்க. இதுக்கு நாங்கள் பார்த்தப்பயே ஒரு சில ஃபாரினர்ஸ்லாம் வந்து விசிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து அதுக்கு பக்கத்துலேயே இருக்க தொத்த கணபதி டெம்பிளுங்க. இந்த கோயிலுங்களோட வரலாறை பற்றி நான் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டெம்பிள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வரலாறு சொல்கிறேன். இது உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்டெப்ஸில் தான் போகணும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான், ஒரு 20-25 ஸ்டெப்ஸ். இந்த லெஃப்டில் தொட்டு கணபதி கோயில், இந்த பக்கம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா புல் டெம்பிளுங்க. இங்கே தான் அந்த ஸ்டோரி நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே 2 கொம்பு இருக்கும். மாட்டோட கொம்பு மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்க்கவே. உள்ளே என்டர் ஆனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி சிலையெல்லாம் வடிச்சிருக்காங்க. அந்த பெரிய புல்லாக இருக்கிறது தான் அந்த புல்லோட ஸ்டாச்சு. இங்கே இருக்கவங்கெல்லாம் வணிகம் பண்ணுறாங்க அவங்களோட கடலைக்காயை. இது உண்மையான மனுஷங்க எப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரியே எடுத்திருந்தாங்க, பார்க்கவே நல்லா இருந்ததுங்க. இப்போ ஷீப்லாம் எடுத்திருந்தாங்க. ஷீப்பெல்லாம் வந்து உண்மையான ஷீப் மாதிரியே செஞ்சுருந்தாங்க. பாருங்கள், இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஷீப்ஸு. செம்பரி ஆடு அந்த காலத்தில் எப்படி நடந்ததோ அதை அப்படியே நமக்கு கண்ணில் காமிக்கிறாங்கங்க. வாங்க இப்போ நம்ம கோயிலோட வரலாறை பார்க்கலாங்க. இது பசவநகுடி புல் டெம்பிள், பெங்களூரில் இருக்கிற மிக பழமையான கோவிலுங்க. இது சும்மா இல்லை, கிட்டத்தட்ட 450 வருட வரலாறு இருக்குது. கிருஷ்ணதேவராயரின் காலத்தில் வியாராப நாயகர் அப்படின்னு ஒரு ஆட்சி மன்னர் இருந்தார். அந்த காலத்தில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டது. இதுக்கு ஏன் புல் டெம்பிள்னு பேர் வச்சாங்க? கோவிலில் இருக்கிற நந்தி சிலை ரொம்ப பெருசாக ஒரே கல்லால் செதுக்கப்பட்டு மிகப்பெரிய வடிவத்தில் இருக்குது. புராணத்தில் சொல்கிறதுபடி ஒரு பெருசாக இருந்த காளை அந்த பகுதியில் இருந்த பீனட் வயல்களை சாப்பிடும்.
அதாவது கடலை வயலை சாப்பிடும். அதுக்காக மக்கள் ஒரு நந்தி கோவில் கட்டிட்டு அந்த காளையை அமைதியாக இருக்கணும் என்று இறைவனை பிரார்த்திச்சாங்க. அப்புறம் அந்த காளை தொல்லை நின்றதாம். இங்கே இருக்க முக்கிய சடங்குகள் என்ன அப்படின்னா, நித்திய பூஜை காலை மாலை நடக்கும். பால், தயிர், தேன், நெய் அபிஷேகம் இதெல்லாமே சன்னதிக்கு செய்யப்படும் முக்கிய அர்ச்சனை. பிரதோஷ காலத்தில் இது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சாயங்காலம் நடக்கும். தடைகள் அகலும் அப்படின்னு நம்பிக்கை வச்சுருக்காங்க. இதுலேயே கடலைக்காய் பரிசே அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா பசவனகுடி என்றாலே இந்த திருவிழா நிச்சயம் வரும். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் இந்த பரிசே நடக்குமா. ஆயிரக்கணக்கான மக்கள் புதிய கடலைகளை வாங்கி வந்து நந்தி சிலை முன்னாடி கொடுத்து வழிபடுவாங்களாம். இந்த வருடமும் நல்ல விளைச்சல், நிறைவு வளம் கிடைக்கணும் அப்படின்னு அருள் கேட்பாங்களாம். இதுதாங்க நம்ம புல் டெம்பிளோட வரலாறு. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க தொத்த கணபதி டெம்பிளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு உள்ளூர் வரலாறு இருக்குங்க. புல் டெம்பிளுக்கு சடுகுடு பக்கத்தில் தான், அதாவது முன்னாடி தான் தொட்ட கணபதி கோவில் இருக்கிறது. இந்த கோவிலில் கிட்டத்தட்ட 18 அடி அளவு உயரம் இருக்கும் பெரிய கணபதி சிலை இருக்குதாம். அந்த சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட மிகப்பெரிய கல் கணபதி என்று பிரபலமானது. சக்தி கணபதி அப்படின்னு இங்கே பெரும்பாலும் அழைப்பாங்களாம். இதுக்கு ஏன் தொட்ட கணபதி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, தொட்டைன்னா கன்னடத்தில் பெரியன்னு அர்த்தம். அந்த கணபதி சன்னதி இவ்வளவு பெரியதுனாலேயே இந்த பெயர். இங்கே என்ன பிரபலம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் அலங்காரம். பெரிய கணபதி சிலையை மஞ்சள், சிவப்பு குங்குமம், புஷ்பங்கள் இதெல்லாம் பொருத்தி அலங்காரம் பண்ணுறாங்க. அந்த அலங்காரத்தை பார்க்கத்தான் கூட மக்கள் பெரிய கூட்டமாக வருவாங்களாம். பசவனகுடி புல் டெம்பிள் அப்புறம் இந்த தொட்டு கணபதி இரண்டு பேருமே பெங்களூரோட அடையாளம். நகரம் எவ்வளவு மெருகு அடைஞ்சாலும் இந்த இரண்டு கோவில்களும் இன்னும் அந்த பழைய பெங்களூரை காப்பாற்றிக்கிட்டு இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா நீங்கள் இந்த உட்டன் டாய்ஸு குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி ஈஸியாக கொடுக்கலாம். அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப ரேட் கம்மியாகவே இருந்ததுங்க பெங்களூரில். இதை நான் ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இங்கே கம்மியாக தோணுச்சு. லோட்டஸ், சன்ஃப்ளவர் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் இதெல்லாமே நமக்கு வீட்டுக்கு அலங்காரத்துக்கு நல்லாவே இருந்ததுங்க, கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே போனோம் அப்படின்னா நமக்கு ஸ்வீட் கார்ன் கிடச்சிதுங்க. நல்ல கடலை, ஐஸ்கிரீம்ஸ், இப்படியே உள்ளே பார்த்துட்டே நம்ம நடந்துகிட்டே ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டே நடந்துக்கலாம். ஈஸியாக இருந்தது நமக்கு. நடக்கிற ஒரு களைப்பே தெரியலன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ கிளைமேட்டும் நல்லா இருந்தது, வேர்வை அவ்வளோவா இல்லைங்க. நல்லாவே போகலாம், நம்ம எவ்வளோ தூரம் போகலாலும் போய்க்கலாம். அதே மாதிரி நம்ம புல் டெம்பிள் முன்னாடிங்க ஆப்போசிட்டில் பாலாஜி டெம்பிள் இருந்ததுங்க. அப்புறம் சில்ட்ரன்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு ஜெயிண்ட் வீல், அப்புறம் இதெல்லாம் நம்ம கார்ஸ், அந்த ஹார்ஸ்லாம் போய் விளையாடுறது எல்லாமே இருந்ததுங்க. நல்லாவே இருந்தது. அது வந்து ஆஃப்டர்நூன் மேலே தான், அதாவது 4 o'clock மேலே தான் ஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் ஈவினிங் ரெயின் நல்லா கவர் பண்ண முடியல. பட் அதெல்லாம் போனீங்கன்னா ரைட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. நிறையா ரைட்ஸ் இருந்தது, சேஃப்டியாகவும் இருந்தது. பார்க்கலாம் நம்ம.
மக்கள் எல்லாம் வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அவங்க வராங்க, சாமி கும்பிட்றாங்க, அவங்க பாட்டுக்கு எல்லாமே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய. எவ்வளோ நேரம் காந்தி பஜாரில் நம்ம ஸ்ட்ரெயிட் ரோடு போயிட்டு புல் டெம்பிளுக்கு அப்புறம் left side and right side ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த ஒரு இடத்துல கடலைக்காய் வாங்கினோம். நாங்கள் 2-3 இடத்துல வாங்கினோம். அது நல்லாவே இருந்ததுங்க. ஒரு வாரமே எதுவும் ஆகாமல் அப்படியே பச்சை கடலைக்காய் மாதிரி அப்படியே டேஸ்ட்டாகவே இருந்தது. ஃப்ரூட்ஸ், கரும்பு இதெல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம ப்ளம்ஸ், க்ரீன் ஆப்பிள், இது வந்து மினி க்ரீன் ஆப்பிள், இது வந்து நம்ம ஊட்டியிலேருந்து தான் வருது அப்படின்னு சொன்னாங்கங்க. அந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் நமக்கு கிடச்சிது. நாங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு சொப்பு சாமானம்லாம் நிறையா வாங்கினோம். அது நல்லா இருந்தது. சொப்பு சாமானம் டிசைன் டிசைனாக டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருந்ததுங்க. அது எல்லாமே அப்கமிங் வீடியோஸில் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு போடுறோங்க, நீங்கள் பார்க்கலாம். குழந்தைங்கள கொஞ்ச நேரம் நம்ம இருக்கிற இந்த ஸ்பீட் வேர்ல்டில் உக்காந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பண்ணால் நீங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நல்லா இருந்தது.
Thank you for watching Explore Food Moments. இன்னும் போக போக இந்த மாதிரி videos you can expect. Thank you all. Please subscribe and share and like.